வணக்கம். ஹபேயுஸ் பாப்பாம், we have a Pope. நமக்கு ஒரு திருத்தந்தை கிடைத்துள்ளார். அன்பானவர்களே, கான்க்ளேவ் என்கின்ற கர்தினாலுடைய கூட்டம் ஆரம்பித்த இரண்டாவது நாளிலேயே திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் குறைந்தபட்சம் மூன்றில் ரெண்டு பங்கு ஓட்டு, அதாவது எண்பத்தி ஒன்பது அல்லது அதுக்கு மேல் ஓட்டுகளை பெற்றிருப்பார். ஓட்டுகளை பெற்றவுடனே அவரிடம் ரெண்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். முதல் கேள்வி, நீங்கள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி. அவர் ஆம் என்று சொல்லியிருப்பார் கட்டாயம். பிறகுதான் அவரை அறிவிப்பார்கள். இரண்டாவது கேள்வி, நீங்கள் என்ன பெயரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்கள் என்ற ஒரு கேள்வி. இப்பொழுது இருக்கின்ற திருத்தந்தை லியோ என்கின்ற பெயரை தேர்ந்தெடுக்கின்றார். அவருடைய இயற்பெயர் ராபர்ட் பிரான்சிஸ் என்பது. இந்த பெயரில் என்ன இருக்கிறது என்றால், முதல் முதலாக இயேசு பேதுருவை அழைத்த பொழுது அவருடைய இயற்பெயர் சிமியோன். உன்னை பேதுரு என்று அழைக்கிறேன் என்று சொன்னார். ஆகவே கடந்த பல வருடங்களாக புதிதாக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற திருத்தந்தையர்கள் தங்கள் பெயரை தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்த லியோ என்பது ஏற்கனவே பதிமூன்றாம் லியோ இருந்திருக்கிறார். இவர் பதினான்காவது லியோ என்று அழைக்கப்படுவார். பதிமூன்றாம் லியோ என்பவர்தான் முதல் முதலாக திரு அவையிலே ரேரும் நொவாரும், அதாவது நீதி என்ற அடிப்படையிலே ஒரு சுற்று மடல் வெளியிட்டிருக்கிறார். முதல் முதலாக திரு அவை நீதியை பற்றி பேசுகின்ற ஒரு முதல் சுற்று மடலாக அது இருந்திருக்கிறது. எனவே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற திருத்தந்தை இந்த நீதியின் மேல் அதிக கவனம் செலுத்துவார் என்று நம்புகிறோம். அவர் வெளியிலே வந்து முதல் முதலாக மக்களை பார்த்து அழகாக பேசினார். அவர் அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர். அகுஸ்தினார் சபையை சார்ந்து குருவாகி பெரு என்ற நாட்டிலே பல ஆண்டுகளாக பணிபுரிந்தார். அவர் பெரு நாட்டிலே ஆயராக பணிபுரிந்திருக்கிறார். இந்த அகுஸ்தினார் சபையிலே மாநில தலைவராகவும் துணை பொதுவாக சபைக்கு துணைத் தலைவராகவும் இருந்திருக்கின்றார். இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுதான் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அவரை கர்தினலாக உயர்த்தியிருக்கிறார். அதே நேரத்திலே அவர் ஆயர்களை தேர்ந்தெடுக்கின்ற டிகாஸ்ட்ரி என்பதற்கு தலைவராக இருந்திருக்கிறார். ஆகவே புதிய திருத்தந்தை கிடைத்திருப்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி. அவரை வாழ்த்துவோம். அவர் அமைதிக்கும் அன்புக்கும் நான் உழைப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நீதிக்காக அவர் தொடர்ந்து குரல் கொடுப்பார் என்று நம்புவோம். இறுதியாக ஒரு சர்ப்ரைஸ் என்னவென்றால், அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். பொள்ளாச்சியிலே ஒரு குரு பட்டத்திற்காக வந்திருக்கின்றார். எனவே இந்தியாவுக்கு வந்திருக்கின்ற நமக்கு அறிமுகமான அமெரிக்காவை சார்ந்த புதிய திருத்தந்தை லியோ பதினான்கு அவர்கள் வாழ்க. அவர் அவர் பணி சிறக்க வேண்டும். திரு அவைக்காக அவர் தொடர்ந்து உழைக்க வேண்டும் என்று அவருக்காக ஜெபிப்போம்.